ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுவரையிலையும் newasthiram YouTube channel subscribe பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, என்னத்துக்கு வீடியோ போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதான் தெரியல, வெறுப்பாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஸோ வண்டி ஓட்டலான்னு சொல்லி வந்தோம். இதுவரையிலையும் ஒரு சவாரியும் வரல. வெட்டியாக வெறுப்பாக உட்காந்து இருக்கோமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா, சரி நம்ம யூடியூப் சேனல்லேயும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா. அது மட்டும் இல்லாமல் நாலாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ இருக்க இருக்க சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கண்டினியூவாக வீடியோ போட்டால் தானே சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். சரி, அந்த யூடியூப்லேருந்து ஒரு ரூபாயும் நமக்கு வருமானம் வரலையே அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு இருந்தாலும், நம்ம கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்கிற மாதிரி கடமையை செய்ய வேண்டியது தான். என்ன கடமை, அப்படியேப்பட்ட கடமை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. வெறுப்பாக இருக்கும்போது வீடியோ ஒன்று போட்டு விடணும் அப்படின்றது தான், அதான் நம்மளோட கடமை. சரி, ஒரு வீடியோவை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்புனேன். பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இது வரலையும் ஒரு சவாரியும் வரல. சரி, வண்டியும் சும்மா இருக்குது, நம்மளும் சும்மா இருக்கோம், அப்புறம் செல்லும் சும்மா இருக்குது. எல்லாமே சும்மா இருக்கிறதுனால ஒரு வேலையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் வண்டியவே ஸ்டாண்டப் பண்ணிட்டோம். செல்லை கேமரா வைக்கிட்டோம். நாம் வெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் பேசி ஒரு வீடியோவை போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறோம் நண்பர்களே. சரிங்களா? அனைவரும் சந்தோஷமாக. ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெயில் ஓவராக அடிக்குது. அதனால் வெளியில் போகாமல் சம்முன்னு வீட்டிலே ஒரு ரெண்டு பாக்கெட்டு தயிரை வாங்கி மோராக கடைஞ்சி அழகாக குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சிட்டு அப்படியே கூலாக பேனை போட்டுன்னு மல்லா கடிச்சி பார்த்துக்கின்னு விட்டத்தை பார்த்துன்னு அப்படியே டிவி பார்த்துன்னு இருங்க. வெளியில் வந்தால் வெயில் சுட்டு எரிக்கிறாப்புல சூரியன் வந்து, எதுக்கு கஷ்டப்படணும்? அதனால் காலையில் வெளியில் வந்து சுற்றிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈவினிங் ஒரு நாலு நாலரை அஞ்சு மணிக்கு மேலே அப்படியே வெளியே வந்து போகலாம். மற்ற டைம் வீட்டிலே உட்காந்துக்கின்னு இந்த தாயப்பாஸ் விளையாடுறது, செஸ்ஸு விளையாடுறது, கேரம் விளையாடுறது. அப்புறம் இந்த சனி ஞாயிறு லீவ் இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு ஏபிசிடி இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துக்கின்னு படிக்க சொல்லிக்கின்னு, இந்த எக்ஸாம் வருது, அதனால் பசங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துன்னு இருங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறும் newasthiram Raju. Okay.